வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கும் ஒரு வீடு தான் பார்க்க போறோம். இந்த வீடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தென்காசி மாவட்டத்துல பாவூர் சத்திரத்துல தான் இருக்கு. அதுவும் சாலம் ஸ்கூலுக்கு பக்கத்துல. இந்த சாலம் ஸ்கூல் எங்க இருக்குன்னா, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற ஸ்கூல் தான் சாலம் ஸ்கூல். இந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல நம்மளுக்கு இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பைபாஸ்ல இருந்து ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு 100 மீட்டர் தான் ஒரே ரோட்ல நம்மளுக்கு இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. வாங்க இந்த வீடை பார்க்கலாம். வடக்கு பார்த்த அமைப்புல கரெக்டா 3.5 சென்ட்ல 1100 ஸ்கொயர் ஃபீட்ல பில்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல வீட்டுக்கு மேல்புறமா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு காம்பவுண்ட் வாலும் வந்துடும். இந்த வீட்டுல நம்மளுக்கு பார்க்கிங் ஏரியா மட்டுமே 11க்கு 11ங்கிற சைஸ்ல நல்லா விசாலமாவே கொடுத்துருக்காங்க. வாஸ்துபடி கட்டியிருக்கிறதுனால நம்மளுக்கு படி வந்து 5 படி வந்துடும். இந்த ஹாலோட சைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற சைஸ்ல கொடுத்துருக்காங்க. மேல சீலிங்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு லைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, கலர் லைட்ஸ். அது மட்டும் இல்லாம இந்த வீடு நம்மளுக்கு இப்போ ஆன் Processing ல இருக்கு. இன்னும் ஒரு 10 நாள்ல ரெடி ஆயிரும். ஸோ லைட்டா இருக்கட்டும், அப்புறம் நம்ம பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே வந்து அடுத்த வீடியோல நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி அடுத்தடுத்த ரூமோட சைசஸ் எல்லாமே இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம். ஹால்ல இருந்து ஸ்ட்ரெயிட்டா உள்ள வந்ததுமே நம்மளுக்கு ஒரு கிச்சன் வந்துடும். இந்த கிச்சன் பாத்தீங்கன்னா 8க்கு 11ங்கிற சைஸ்ல நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கிச்சன்ல நம்மளுக்கு செல்ஃப் எல்லாமே வச்சிருக்கிறதுனால நீங்க கபோர்ட் செட்டப் வந்து இதுக்கு மேலேயே அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க கபோர்ட் ஒர்க் கொஞ்சம் செலவு பண்ணாலுமே இந்த கிச்சன் அவ்வளோ அழகா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் டைல்ஸும் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ கிச்சன் அண்ட் ஹால் பார்த்துட்டோம். ஸோ நம்ம இப்போ மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 16க்கு 10ங்கிற சைஸ்ல நம்மளுக்கு அழகாவே ஸ்பேசியஸாவே கொடுத்துருக்காங்க. நீங்க இதுல வந்து கட்டில் வந்து பெரிய சைஸ்ல கூட போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த பெட்ரூம்ல, அதாவது மாஸ்டர் பெட்ரூம்லேயே நம்மளுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இந்த டைல் ஒர்க் எல்லாமே நீட்டாகவும் இருக்கு, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப்ல ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப் வந்து நம்மளுக்கு வீட்டில், அதாவது பார்க்கிங் இருக்குல்ல, பார்க்கிங் பக்கத்துல ஸ்டெப்ஸுக்கு கீழே நம்மளுக்கு ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டும் இருக்கு. இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த செகண்ட் பெட்ரூம் வந்து நம்மளுக்கு ஹாலுக்கு வந்ததுமே ஃபர்ஸ்ட் பெட்ரூம், அதாவது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூமா இருக்கும். கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் பெருசு. ஸோ நம்மளுக்கு இந்த செகண்ட் பெட்ரூம் வந்து 11க்கு 16ங்கிற சைஸ்ல கட்டி கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபாய் கோட் பண்ணுறாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான், ஃபிக்ஸ்டு இல்லை. ஸோ ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்க, Contact பண்ணுங்க, நேரில் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். முக்கியமாக பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ thank you. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you all. Bye.